சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்றை இந்த நல்ல நாளில் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த சாயப்பா உனக்கு செய்வினைகளை செய்ய நினைத்தவர்களுடைய இல்லத்தில் நான் ஒரு பொருளை இன்று இரவே வைக்கப் போகின்றேன். நான் வைக்கப் போவது என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடையத்தான் வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் உன் அப்பா நான் இருக்கின்ற நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடத்தக்கூடிய பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரியும் அல்லவா? இத்தனை நாளும் என் குழந்தை நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் ஒன்றும் இல்லாமல் போக உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் உனக்கு நம்பிக்கையோடு கிடைக்க இந்த அப்பா இந்த நல்ல நாளில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்பதுதான் உண்மை. உன்னை தொடர்ந்து நான் வருகின்ற இந்த நேரங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? இப்படியாக ஒவ்வொரு நிலையிலும் இந்த வாழ்க்கையை என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராக இருக்கின்ற இந்த நேரத்தில் அப்பா உனக்கு செய்வினைகளை செய்ய நினைக்க ஒருவரை நான் கண்டுபிடித்துவிட்டு இந்த வாழ்க்கையில் வேண்டுமென்றே உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைத்த ஒருவரை நான் என்னவென்று கண்டு கொண்டேன். இவர்களுக்கு சரியான ஒரு பாடத்தை கொடுக்க வேண்டும். இவர்களுக்கு வாழ்க்கையில் சரியான ஒரு துன்பத்தை நாம் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் இவர்கள் மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கை பதம் பார்த்து விடுவார்கள் என்பதனை நான் தெரிந்து கொண்டேன் அல்லவா? அப்பா இதனை உணர்ந்து கொண்ட பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இன்னல்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற இவர்களை நான் சர்வ சாதாரணமாக விட்டுவிட முடியுமா? இன்று இந்த நல்ல நாளில் இந்த இரவு உடனடியாக நான் புறப்பட்டு விட்டு அவர்களின் இல்லத்திற்கு உடனடியாக நான் செல்ல துணிந்து விட்டேன். இந்த பொருளை அவர்கள் இல்லத்தில் வைக்க வேண்டும். இல்லை என்றால் இவர்கள் மிகப்பெரிய பிரச்சனைகளை உன்னுடைய வாழ்க்கையில் கொடுத்து மேலும் மேலும் உன்னை துன்பப்படுத்தி காயப்படுத்தி விடுவார்கள். உனக்கு பல இன்னல்களை கொடுத்து உன்னை சோதித்து விடுவார்கள். அதனால் இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் தருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நான் கவனித்து கொண்டு பிறகு உனக்கு வரக்கூடிய துன்பங்களிலிருந்து நிச்சயமாக உடனடியாக நல்ல சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டும் என்று உன் அப்பா நான் முடிவெடுத்து விட்டேன். அவ்வளவு சுலபமாக எல்லாம் யார் வாழ்க்கையிலும் இது போன்ற விஷயங்கள் நடப்பது கிடையாது. யார் வாழ்க்கையிலும் இது போன்ற விஷயங்கள் நடப்பதனால் எந்த மாற்றங்களும் ஏற்பட போவதும் கிடையாது. ஆனால் நான் உன் சாயப்பா அல்லவா, உனக்காக உன்னை தேடி வந்திருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் இது போன்ற கஷ்டங்களை தொடர்ச்சியாக கொடுக்க நினைக்கின்றவர்களை அவ்வளவு எளிதாக நான் விட்டுவிட முடியுமா என்று அவ்வளவு சுலபமாக இவர்களை நான் தவிர்த்து விட முடியுமா? இந்த சூழ்நிலையில் இவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் கொடுத்து விட்டோமானால் அதன் பிறகு இவர்கள் உன் பக்கம் திரும்பி திரும்பிவிட யோசிப்பார்கள். நாம் செய்தது பாவம் என்று அவர்களை புரிந்து கொள்வார்கள். உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கின்ற சூழ்நிலையும் ஏற்படலாம். இந்த ஒரு பொருள் அவர்களின் இல்லத்தில் நான் வைத்து விட்டேன் என்றால் இதுவெல்லாம் நடப்பதற்கு சாத்திய கூறுகள் உண்டு. அதனால் தான் அப்பா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இப்படி ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்த நினைத்த இந்த மனிதர்கள் செய்வினைகள் என்றால் அது ஒருவனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் சூனியமாக்கிவிடும் அல்லவா? அப்படி உனக்கு நடக்கட்டும் என்று இவர்கள் எளிதாக நினைத்து விட்டார்கள் அல்லவா? இது போன்ற சிந்தனைகளை கொண்டு இந்த வாழ்க்கை நடக்கின்ற எல்லா நிலைகளையும் என்னவென்று புரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக உன்னை சுற்றி ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களும் உனக்காக என்றும் நான் உன்னை தொடர்கின்ற இந்த தருணங்களும் அப்பாவினுடைய அன்பினால் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத பல விஷயங்கள் உனக்கு தொடர்ச்சியாக நடக்க வேண்டியிருக்கின்றது. இனி என்னவென்று ஏதுவென்றும் என் குழந்தை நீ யோசிப்பதற்கு முன்பாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கான பல அதிசயங்கள் நடக்க வேண்டி காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ சூழ்நிலைகள் உனக்கு இந்த அப்பாவால் உணர்த்தப்பட்டிருக்கிறது. எத்தனையோ நிலைகளில் அப்பா உன்னை சுற்றி வருகின்ற இன்னல்களையும் உன்னை சோதிக்கின்ற இந்த மனிதர்களையும் அடையாளப்படுத்தியிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது நான் உன் முன்னால் காண்பிக்கின்ற இந்த மனிதர்களை யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவர்களின் உண்மையான எண்ணங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக ஒரு அதிசயம் நடக்கத்தான் வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடக்கத்தான் வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் வரக்கூடிய இந்த காலங்களை நீ முழுமையாக உணரும் பட்சத்தில் சாயப்பா உனக்கு எதையெல்லாம் செய்கிறாள் என்பதனை நீ கட்டாயமாக உணர்ந்து கொள்வாய். எதிலுமே நமக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் நமக்கு வேண்டும். அந்த பக்குவம் உனக்குள் இருந்து விட்டது என்றால் செய்வினைகளாவது ஏதாவது என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வந்துவிட முடியும். அந்த நிலையிலிருந்து நிச்சயமாக என் குழந்தையினால் வெளிவந்துவிட முடியும். தவிர்க்க முடியாத பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். ஆனால் அத்தனையிலும் இருந்து உன்னால் நிச்சயமாக இதையெல்லாம் தாண்டி வாழ்ந்திட முடியும் என்பதனை நீ உணர வேண்டும். எந்த இடத்திலும் உனக்காக தெய்வம் உன்னை காக்க வருகின்ற பொழுது என் குழந்தை எதையுமே அவ்வளவு சுலபமாக நீ விட்டுவிடக்கூடாது. எதையுமே அவ்வளவு சுலபமாக நீ இழந்துவிட நினைக்கக்கூடாது. வாழ்க்கை ஒரு முறைதான். அது எவ்வளவு அழகானது, எவ்வளவு அற்புதமானது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு கிடைத்ததை நீ எந்த இடத்திலும் விட்டுவிடக்கூடாது. உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த தருணத்தை எந்த சூழலிலும் என் குழந்தை நீ தொலைத்து விடக்கூடாது. உன் முன்னால் நான் நிற்கின்ற இந்த நேரங்கள் இனி ஒவ்வொன்றும் உனக்கான சரியான புரிதலை என்றும் என்றென்றும் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
செய்வினைகளை செய்ய நினைப்பது என்ன சர்வ சாதாரணமான காரியமா? அது அவ்வளவு சுலபமாக நடந்துவிடக்கூடிய விஷயமா? இனிமேல் இந்த வாழ்க்கை நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் குழந்தை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பா எதற்காக மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றார் என்பதனை நீ கட்டாயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பாவினுடைய அன்பு உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளும் நேரம் வரும்பொழுது அதை நீ உணர்ந்து விட்டாயானால் அதன் பிறகு ஒவ்வொரு மாற்றங்களும் ஒவ்வொரு அதிசயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
தம்பியை கூட.
செய்வினைகளை செய்துவிட வேண்டி உன் இல்லத்தை தேடி வருகின்ற இவர்கள் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டே இருக்கிறார்கள் அல்லவா? என்னத்தான் நடந்தது, ஏதுதான் நடந்தது என்று சொல்லி என் குழந்தை கலங்கி தவிக்கும் நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒட்டுமொத்த சூழ்நிலைகளிலும் இருந்தும் உனக்கான தீர்வினை இவர்கள் நிச்சயமாக கொடுக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒட்டுமொத்த விஷயங்களையும் நடத்தி ஒட்டுமொத்த திருப்பங்களையும் கொடுத்து உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம், உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த வாழ்க்கை என்னவென்று நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா உனக்காக முன்னின்று எல்லா விஷயங்களையும் உனக்கு செய்து கொடுக்க நான் எப்பொழுதுமே தயாராக இருக்கிறேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளும் அந்த நேரத்தில் உனக்கு செய்வினைகளை செய்ய நினைக்கின்றவர்களை நான் அவ்வளவு சுலபமாக விட்டுவிட முடியாது என்பதும் நீ அறிந்த உண்மைதானே. அப்படியானால் நான் அவர்களுக்கு தரக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும் என்பதனை நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு இன்னல்களை கொடுத்த இவர்களுக்கு நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் என்னவென்று என் குழந்தை சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மனதளவில் உனக்கு வேதனைகளை கொடுக்க நினைத்த இவர்கள் உன் குடும்பத்தையே அழித்துவிட வேண்டும், ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நிர்மூலமாக்கிவிட வேண்டும் என்று நினைத்த இவர்களை நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? என் அன்பு குழந்தையே, தெய்வம் அவ்வளவு சுலபமாக யாருக்கும் வாழ்க்கையில் எந்த ஒரு தண்டனைகளையும் கொடுப்பது கிடையாது. ஒவ்வொருவருக்கும் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான மீண்டும் ஒரு வாய்ப்புகளை, செய்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்புகளையும் தான் தெய்வம் கொடுக்க நினைக்கும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளாதவர்கள், அந்த வாய்ப்புகளை சரியாக பெறாதவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எந்த நிலையிலுமே திருந்தாதவர்கள் ஆகிவிடுவார்கள். தெய்வமே அவர்களை மன்னிக்காதபடி நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். அப்படி இருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையிலும் எந்த சூழலிலும் இந்த சாயப்பா உனக்காக உன்னை தேடி வருவார் என்பதை நீ உணர்ந்து விட வேண்டும் அல்லவா? அப்பா எதை சொன்னாலும் உன் நல்லதற்காகத்தான் சொல்வேன். உனக்கு செய்வினைகளை செய்ய நினைத்தவர்கள் இந்த வாழ்க்கையில் வேண்டுமென்றே உன்னை சோதிக்க நினைத்தவர்கள் என்று இவர்கள் எல்லோருடைய இல்லத்திற்கும் நான் செல்கின்றேன். அவர்களுக்குள் நேர்மறையான விஷயங்களை நான் கொடுக்கின்றேன். அவர்கள் இல்லத்தில் நேர்மறையான சிந்தனைகளை நான் கொடுக்கின்றேன். இதை சரியாக உணர்ந்து கொண்டால், இதனை சரியாக புரிந்து கொண்டால், என்ன நடக்கிறது என்பதனை இவர்கள் கட்டாயமாக தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த அப்பா இந்த வாழ்க்கையில் நடத்தக்கூடிய சில விஷயங்கள் உனக்கே உனக்கென சரியான புரிதலை கட்டாயமாக நிச்சயமாக தந்துவிடும். அது மட்டுமா, நேர்மறையான சிந்தனைகளை ஒருவருக்குள் நாம் கொடுக்கின்றோம். அதையெல்லாம் அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டார்களே ஆனால் தெய்வத்திடம் இருந்து இவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகளும் நல்ல வாழ்க்கையும் இனி உறுதியாக உறுதியாக கிடைப்பதை புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என்னதான் நடந்துவிட்டது என்று கலங்காமல் இனி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரியாக நீ புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலைக்குள் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறட்டும். இந்த சூழ்நிலைகள் உன்னுடைய வாழ்க்கைக்குள் நல்லபடியான மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கட்டும். அத்தனையிலும் நீ நினைத்து அத்தனை கஷ்டங்களையும் உனக்கு கிடைக்கும் பொழுது இனி என்னவென்று ஏதுவென்றும் என் குழந்தை சரியாக உன்னுடைய வாழ்க்கை நீ தொடர்ந்து விடுவாய் அல்லவா? அப்பா உனக்கு கொடுக்கக்கூடிய நல்ல மாற்றங்கள் இனி எந்த சூழ்நிலையும் உன்னை விட்டு விடாதபடி உனக்கான ஆனந்தத்தை உன் கைகளில் நிச்சயமாக கொடுக்கும்படி இருக்க வேண்டும். எல்லா இடத்திலும் என் குழந்தை பட்ட கஷ்டங்கள் அத்தனையும் போதும். இந்த மனிதர்கள் உனக்கு கொடுத்த துன்பங்கள் போதும். இவர்களுக்கு நான் ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றேன். அவர்கள் இல்லத்தில் நேர்மறையான விஷயங்களை நான் விதைக்கின்றேன். இதையும் தாண்டி நான் இப்படித்தான் என்று இவர்கள் இருப்பார்களானால், இதையும் தாண்டி இவர்கள் இப்படித்தான் என்று சொல்லி உனக்குள் எதிர்மறையான எண்ணங்களையும் எதிர்மறையான விஷயங்களையும் நடத்துவார்களேயானால் இனிமேல் இவர்கள் இந்த சாயப்பாவினுடைய கையினால் தண்டனையை பெற்று விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பா தன்னுடைய கைகளினால் இவர்களுக்கான தண்டனையை கொடுத்து விடுவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து நீ வருந்தாதே. இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று, இந்த தீமைகள் உன் வாழ்க்கையிலிருந்து எப்படி அழியப் போகிறது என்றும் என் குழந்தை நீ சரியாக கண்டு கொள்ளப் போகின்றாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.